வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கணேசனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அவங்க பொண்ணு வெண்பா. அப்பா, இத்தனை நாளாக நீ எனக்காக என்னப்பா செஞ்ச? நீ பெரிய மாஸ் வில்லனாக இருந்திருந்தா இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிப்பாட்டியிருக்கணும். தமிழில் தான் வந்து உன்னால் எதுவும் பண்ண முடியாது. ஏண்டி அவள் வந்து பெரிய வந்து தில்லாலங்கடிங்கிற விஷயம் எல்லாமே என்னால் நிரூபிக்க முடியும் ஜானு கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நிரூபித்து என்ன ஆக போகுது? தமிழ் சொன்ன விஷயம்லாம் உண்மைன்னு நிரூபிப்ப. ஜெகதாம்பாளுக்கு இன்னொரு பாயிண்ட்டை வந்து தமிழையும் சிபியும் சேர்த்து வைக்கிறதுக்கு இது மாதிரி பேசுவேன். இதை விட்டால் உனக்கு என்ன தெரியும்? ஆமாங்க, நம்ம பொண்ணு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். தப்பாக யோசிச்சு யோசிச்சு என் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துப்பீங்க நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு ஒரு முடிவு எடுத்த வரைக்கும்லாம் போதும். இனிமேட்டு என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் யாரும் இதுக்குள்ளே வந்து வராமல் இருந்தாலே போதும், நான் சமாளிச்சிருவேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம வெண்பா. அப்புறம் ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னோன்னே தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சம்யுக்தா. என்ன தமிழ் சோகமாக இருக்கியா? உன்னை விட எனக்கு தான் சிபி இப்போ முக்கியத்துவம் ரொம்ப அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. உன்னால் எதுவும் பண்ண முடியாத தமிழ், இனிமேட்டு சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட நீ போட்டி போட்டு எதையும் நிரூபிக்க முடியாது. ஏன்னா உன்கிட்ட சொல்ல தான் முடியும். எதையுமே வந்து நிரூபிக்கணும்னா சிபி வந்து எல்லாத்தையும் கேட்பான். உன்னால் அன்னைக்கு கேட்டதை வச்சு எதுவுமே பர்ஃபார்ம் பண்ண முடியலல்ல அப்படின்னு சம்யுக்தா வந்து பழைய கணக்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உண்மை எப்படி இருந்தாலும் என்றைக்காவது வெளியில் வரும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா தோற்று தான் போகணும், சரியா? சிபி இனிமேட்டு அவன் ஏ ரூமில் தான் தங்கிக்க போகிறேன்னு சொன்னான்னு சொன்னோன்னே ரொம்ப வந்து தமிழால் யோசிக்கவே முடியல. அப்படியே மௌனமாக வந்து நிற்கிறாங்க. ஏய் என்ன சொல்கிற சிபி? என் புருஷன் அது நீ மட்டும் சொன்னால் போதாது தமிழ், அவனும் நீ தான் என்னோட பொண்டாட்டின்னு சொல்லணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சரி எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, உன்ன மாதிரிலாம் வெட்டி கதையெல்லாம் என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகலான்ட்டு இருக்கிறப்ப தமிழ் வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, சிபி சார்லாம் அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே இது எல்லாத்தையும் யார்கிட்ட சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் தமிழ் வேக வேகமாக ஜானு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஜெகதாம்பாள் மாட்டுக்கும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறப்ப தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு தமிழ், நீ இப்படியெல்லாம் வந்து செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக இவ்வளோ பாட்டமாகறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் பேசாதீங்க, உங்களால் தான் என் வாழ்க்கை இப்படி வந்து நிற்கிது. நான் சிபி சாரை நல்லபடியாக வந்து பார்த்துக்கிறேன்னு உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா, ஆனால் என்ன தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தேவையில்லை இந்த வாழ்க்கை, போதும் போதும், நான் பட்டம் கஷ்டம் வரைக்கும் போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன தமிழ் சொல்கிற, நீயா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நான் தான் இது எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் வெண்பாவை சிபி சார் பக்கத்தில் வந்து உட்கார வச்சிருக்க கூடாது? குடும்பமாக சேர்ந்து வெண்பா நம்ம பொண்ணு, நம்மளை தான்ப்பா நம்பி இருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்க. ஏன் எனக்கு வெண்பாவை சிபி பக்கத்தில் உட்கார வைக்க தெரியாதா? இல்லை இந்த வீட்டு மருமகளாக ஆக்கியிருக்க தெரியாதா? வெண்பா நல்ல பொண்ணு தான், அவள் வாழ்க்கையை நான் சரி செஞ்சுப்பேன். ஆனால் வெண்பா எப்போதும் சிபியெல்லாம் கண்டிப்பாக சமாளிக்கவே முடியாது. நான் தான் சொன்னனே, சிபி எந்த நேரத்தில் என்ன மாதிரி யோசிப்பான்னு யாராலையும் நிரூபிக்க முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தாம்மா எல்லாத்தையும் பொறுமையாக பக்குவமாக உன்னோட திறமை வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இது ஒன்றும் பிஸ்னஸ் கிடையாது, தோற்று போனால் திருப்பி வந்து எந்திரிக்கிறதுக்கு, இது வாழ்க்கை. ஆனால் என்ன வாழ்க்கையில் தோக்கடிச்சிட்டிங்களே ஜானு அப்படின்னு சொல்லும்போது பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத, நீ இப்படி பேசுகிறேங்கிற விஷயம்லாம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? அப்படி என்ன தான் நடந்துச்சு? சம்யுக்தா சிபி ரூமில் தான் இனிமேட்டு தங்க போகிறாளாம். இதெல்லாம் என்கிட்டயே வந்து சொல்லிட்டு போகிறா. உன்னால் சிபியை தடுத்து நிப்பாட்ட முடியுமா? உன்கிட்ட வேணால் தாலி இருக்கலாம், ஆனால் அவன் தான் என்னோட புருஷன், நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு என்கிட்டயே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டு என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சொன்னா சரி நியாயமாக நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, நியாயமாக அவளை வந்து அடித்து துரத்தி விடணும், ஏன் அதை செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் எப்படி சிபி முன்னாடி வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டுக்கு யாருக்கு உரிமை அதிகம் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தான் உரிமை அதிகம். என்ன தமிழ் சொல்கிற, உனக்கு உரிமை அதிகமா? அப்படி இருக்கும்போது சிபி என்னென்னலாம் பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு யார் இங்கே முடிவெடுக்கணும்? நான் தான் முடிவெடுக்கணும். அப்படி இருக்கும்போது வெளியில் நின்று வேடிக்கை பார்க்குறது யார்? அநியாயத்தை கண்டு கை கட்டிட்டு நிற்கிறது யார் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்து யோசிக்கிறாங்க. சரி ஜானும்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி எப்படியெல்லாம் நீ யோசிப்ப, எனக்கே தெரியாமல் இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கான்னு தெரியாத அளவுக்கு நீ சமாளிச்சுக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போ நீ எதுக்கெடுத்தாலும் என்ன பார்க்க ஓடி ஓடி வந்துக்கிட்டு இருக்க. இது சரியா நியாயமா? உன்னோட திறமையெல்லாம் பார்த்து தானே நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகும்னு நினச்சேன். நீ எப்படி சின்ன பிள்ளைத்தனமாக வந்து இருக்கியே, அதை நினச்சாதான் எனக்கே ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள். உடனே சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. வேக வேகமாக சிபி இருக்கிற ரூம் பக்கம் போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிபிக்கு சுத்தமாக சம்யுக்தா வந்து இங்கே வர சொன்னாங்க. ஆனால் அவங்க பக்கத்தில் உட்கார்றதுக்கெலாம் விருப்பமே இல்லை. தமிழை வெறுப்பேற்றணும், இவ மூலியமாக தமிழை இங்கேருந்து போக வச்சிடணுங்கிற மாதிரி தான் சிபியோட திட்டமாக இருக்குது. அது தெரியாமல் நம்ம தமிழ் மாட்டுக்கு உள்ளே இருப்ப நீங்கள் என்ன செய்கிறீங்க, செய்கிறதெல்லாம் நியாயமாக இருக்கா, முதல்ல தெரிஞ்சிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ யார் இதெல்லாம் கேட்குறதுக்கு? என் கழுத்தில் நீங்கள் தானே தாலி கட்டினீங்க, நான் விருப்பப்பட்டு கட்டினனா அப்படின்னு சொல்கிறப்ப, விருப்பப்பட்டு கட்டினியோ விருப்பம் இல்லாமல் கட்டினியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்க. சிபி உங்ககிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன். நான் இப்போ சம்யுக்தா கிட்ட தான் வந்து பேசணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தால் ஹாலோட நிப்பாட்டிக்கங்க. இந்த ரூம் பக்கம்லாம் வரவே கூடாது. இந்த ரூம்குள்ளே இருக்கிறதுக்கு எனக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. ஏய் யார் நீ இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு? சும்மானு இருங்க. சிபியே வந்து இப்படியெல்லாம் வந்து பேசுறியான்னு சொன்னோன்னே, எனக்கு நிறையா வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சிபி வந்து ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. சாம் வந்து கேட்குறாங்க, என்ன உன்னால் எதுவுமே வந்து பேச முடியாமல் கெஞ்சிக்கிட்டு இருக்க, அப்படி ஒரு நிலைமையில தான் நீ இந்த வீட்டில் இருக்க. பழைய மாதிரி கூட இல்லை தமிழ், உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க. உன்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தில் உன்னை கைவிட்டுருவாங்க தமிழ், இதான் உண்மை. நீ வர்றதுக்கு அனுமதி இல்லை, ஆனால் எனக்கு அந்த அனுமதியே தேவையில்லை. நான் வந்து இங்கே வந்து கேஷுவலாக வந்துட்டு வந்துட்டு போவேன்னு சொன்னோன்னே சிபி வரத்துக்கு தாமதமாகுது. கடுப்பானாங்க. உடனே கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. என்னடியே சொன்னேன், எனக்கு இந்த ரூமுக்கு வரத்துக்கு அனுமதி இல்லையா? மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடு, இந்த ரூமில் தங்கக்கூடாது. அப்படி மீறி தங்குனேன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன் உனக்கே தெரியும். பழைய தமிழை வந்து மறந்துட்டியா? இப்பயே நான் அதிகாரிக்கு நான் ஃபோன் அடித்து வர சொல்லிடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். பார்த்துக்க, பார்த்து நடந்துக்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் கேவலமாக யோசிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன இவ இப்படியெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டா, இப்படியெல்லாம் பேசினானா சரிப்பட்டு வராதேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. சம்யுக்தா, என்ன சிபிக்கிட்ட இப்போ நீ என்ன பேச போகிற? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. வந்த உடனே என்ன திருப்பி உனக்கு தான் வந்து அனுமதி நிறையா இருக்குது, நான் இங்கே வருவேன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் எதுவுமே வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு சாம் அப்படின்னு நிற்கும்போது, என்ன சொல்லுவியா, சொல்லி தான் பாரு, இப்பயே வந்து கால் பண்ணுவேன் அதிகாரிக்குன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இவ என்ன கால் பண்ணுவேங்கிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க சம்யுக்தா. என்னம்மா இங்கே நடக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் பக்கத்தில் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து நழுவ ஆரம்பிக்கிறாங்க சாம் அந்த இடத்துல. உடனே என்ன சாம் இவ எதுவும் சொன்னாலா, யாரை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு அவங்க மட்டும் சிபி ரூம்லேருந்து வெளியில் வந்து போகிறாங்க.